தலைவா, என்னாச்சு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க? தலைவா,
இல்லையா?
என்னாச்சு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க?
யோ, நான் இப்படி நடக்கணும்னு நினைக்கவே இல்லையா. கரூரில் நடந்தது எல்லாம் தலைகீழாக நடந்து போச்சு. எல்லாம் எதிர்கட்சிகள் செஞ்ச சதியா?
ம்.
ம், நான் ஷூட்டிங்கு கூட்டம் சேர்த்து திட்டமிட்டு கூட்டத்தையும் நடத்தலாம் பார்த்தேன், எல்லாம் தலைகீழாக நடந்து போச்சியா. யோ, செத்தவங்க பாடிய சென்னை கொண்டு வரியா?
யோ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
யோ இல்லையா, எதிர்கட்சிக்கு தான் என்னை அவமானப்படுத்த பார்த்தா நீ அவமானப்படுத்துகிற. எல்லாம் என் தலைவிதியா? இது எதிர்கட்சிகள் செய்த சதியா இல்லை என்னோட விதியா? புரியவே இல்லை.
ஹலோ, ஏ சுரேஷ்,
ஆ,
ஏய் மாப்பிள்ள எங்கடா இருக்கா?
என் வீட்டில் தான் இருக்கேன், சொல்லு.
ஏய், வீட்ல இருக்கா?
ஆமா.
ஏ லூசு பேல, உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி.
ஆ, என்னையா சொல்ற?
சரக்கு என்னது?
நிஜமா சொல்ற?
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
ஆனா அந்த கேள்வி சின்ன கேள்விதான் வச்சுக்கீங்க, பதில சொல்லிடு, சரக்கு என்னது?
சரி, சீக்கிரம் கேள்வி கேள்வியா, பதில் சொல்றேன்.
அப்படியா?
நான் பதில் சொன்ன பிறகு சரக்கு வாங்கி தரமா, நீ ஏமாத்திரக்கூடாது.
ஆ கேக்குறேன்.
ஆ
ரெண்டை விட ஒண்ணு பெருசு, பெருசை விட சிறுசு பெருசு.
ஆ ஓ, நீ என்ன பைத்தியமையா? உன்னை நேரில் பார்த்தேன் மண்டே உடைச்சிருவேன். போயா, ஆசை கட்டி மோசம் பண்ற.
அம்மா எல்லையம்மா தாயே, எல்லாரையும் காப்பாத்துமா. முதல்ல என்ன காப்பாத்துமா.
ஆத்தா என்னப்பா சாமியா?
நீ யாரா?
ஆஹ் ஒன்னும் இல்ல, உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா?
செய்யற நாதாரித்தனத்தெல்லாம் நைட்டு பூரா பண்ணியிருக்கேன். ஆத்தாட்ட வந்து கேட்க வேண்டியது. சரி விடு, அது ஓன் பிரச்சனை.
உன் பிரச்சனை என்ன?
ஒன்னும் இல்லப்பா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். அது ஒன்னு நீ தான் எனக்கு மாட்டின. ஆஹ் கேட்கட்டா?
ஏய், அதுதானே வந்திருக்கா.
ஏய், எத்தனை கடவுள் இருக்கு?
இல்ல, அதோ நம்ம எல்லையம்மா இருக்கு, மாரியாத்தா இருக்கு, சிவன் இருக்காரு, கிருஷ்ணன் இருக்காரு, அல்லா இருக்காரு, ஜீசஸ் இருக்காரு, இத்தனை கடவுள் இருக்கு.
இருக்கு, இருக்கு, ஆ ஆ ஆ சரி, இப்ப நீ சொல்ற மாதிரி மாரியாத்தா, எல்லையம்மா, சிவனு, முருகனு, கிருஷ்ணரு, இப்படி அல்லா, இயேசு, இப்படி எல்லா சாமியும் இருக்கு.
இதுல உனக்கு என்ன சந்தேகம்?
இருக்குதானே?
இருக்குப்பா.
ஆஹ் இப்ப இத கும்பிடுறதுக்கெல்லாம் ஒரு ஜாதின்னு ஒண்ணு இருக்கா? இருக்குதானே? அப்ப இந்த ஜாதி எப்ப உருவாச்சுன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆனா இந்த உலகம் தோன்றும் போது
ஆதாம் ஏவாள் ரெண்டே ரெண்டு பேர் தான் உருவானாங்கன்னு சயின்ஸ் சொல்லுது. இப்ப அந்த ரெண்டு பேர்ல இருந்து தானே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி நம்ம இங்க வந்து நிக்கிறோம்.
நான் நிக்கிறோம்.
இந்த சாமியை உருவாக்குனது யாரு? இந்த மனுஷங்களை உருவாக்குனது யாரு?
ஏய், நீ வாங்க.
ஆ. யோ, என்ன வாங்குவேன்?
கொண்டு போயா. என்ன வாங்குவேன்?
வாங்கிதான் ஆகணும்.
இவனே ஆளை குடிச்சு வருவானோ?